Group 4 2024க்கான ரிசல்ட் பாத்தீங்க அப்படின்னா அபிஷியலா வந்து அக்டோபர் மந்த் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC தரப்புல இருந்தே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி ரிசல்ட் வந்து அக்டோபர் மந்த் வந்தது அப்படின்னா அது எந்த டேட்ல வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத பத்தியும், அது போக வந்து Vacancies வந்து இன்க்ரீஸ் பண்றதை பத்தி இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காவே வந்து கொஞ்சம் வைரலா வந்து போயிட்டு இருக்கு. Vacancies வந்து இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா, அப்படி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எவ்வளவு Vacancies வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் வந்து டீட்டெயில்டா அந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ஸோ நீங்க வந்து நம்ம சேனலுக்கு வந்து புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வேகன்சிஸை பத்தி பேசிடுவோம். வேகன்சிஸை பொறுத்த வரைக்கும் நோட்டிபிகேஷன்ல வந்து TNPSC அபிஷியலா வந்து மென்ஷன் பண்ணியிருந்த Vacancies அப்படின்னு பார்த்தோம்னா ஓவராலா வந்து 6244 Vacancies வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? இதுக்கு இடையில வந்து எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. அதுக்கப்புறம் Vacancies பத்தின எந்த ஒரு அப்டேட்டும் வந்து கிடைக்கல நமக்கு. ஸோ இந்த மந்த் 11ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா, அதாவது செப்டம்பர் 11 வந்து அபிஷியலா வந்து TNPSC சைட்ல இருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னா 480 Vacancies வந்து நாங்க இன்க்ரீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து TNPSC தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமா வந்து வந்திருந்தது. ஸோ இந்த 480 Vacancies வந்து பத்தாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஆஸ்பிரன்ஸும் சரி தன்னார்வலர்களும் சரி இதை பத்தி வந்து நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குரூப்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி சோசியல் மீடியாஸ்ல வந்து இன்க்ரீஸ் Group4 Vacancies அப்படின்ற மாதிரி ட்ரெண்ட் பண்ணி கடைசியில வந்து அது பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் பார்வைக்கெல்லாம் போய் கடைசியில அது TNPSC வரைக்குமே வந்து அது ரீச் ஆயிருந்தது. ஸோ இந்த நிலையில வந்து லாஸ்ட் வீக் பாத்தீங்க அப்படின்னா எல்லா நியூஸ் சேனல்ஸ் மீடியாஸ்லயும் வந்து இதை பத்தின நியூஸ் வந்து வெளியா இருந்தது, நீங்களும் வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ இப்போ Vacancies வந்து அகைன் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், இந்த 6000 சம்திங் Vacancies வந்து நமக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் வந்து வைரலா வந்து ஸ்ப்ரெட் ஆனோன்னே TNPSC சைட்ல இருந்து ஓகே நாங்க வந்து Vacancies வந்து இன்க்ரீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துள்ளதாகவும், இந்த Vacancies இன்க்ரீஸ் பத்தின ஒரு அப்டேட் பாத்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து ஒரு ஒன் வீக்ல வந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நியூஸ் சேனல்ஸ்ல வந்து நிறைய பார்த்திருந்தோம். இதை பத்தி நிறைய பொலிட்டீஷியன்ஸ், முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து குரல் கொடுத்திருந்தாங்க. ஸோ கண்டிப்பா வந்து Vacancies அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனா எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தெரியல. ஒரு 15,000 கிட்ட வந்து, அதாவது 15,000 Vacancies வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து முக்கிய தலைவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் எவ்வளவு Vacancies வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு 10,000ல இருந்து 12,000 வேகன்சிஸ்க்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்க்ரீஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆஸ்பிரன்ஸ் வந்து விரும்புறாங்க. ஸோ அபவுட் 10,000 Vacancies வந்தாலே வந்து ஒரு நல்ல Vacancies தான், ஓகேவா? இதுக்கிடையில பாத்தீங்க அப்படின்னா TNPSC தரப்புல இருந்து இன்னும் ஒரு ஒன் வீக் குள்ள வந்து அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னாடி, ஏன்னா அக்டோபர் மந்த் தான் வந்து டென்டேட்டிவ் மந்த் வந்து கொடுத்துருக்காங்க ரிசல்ட் பப்ளிஷ் பண்றதுக்கு. ஸோ அப்ப அக்டோபருக்கு முன்னாடியே வந்து இந்த Vacancies இன்க்ரீஸ் பத்தின அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து TNPSC தரப்புல இருந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அடுத்து ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மந்த் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க TNPSC தரப்புல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ எப்போ வரும், அதாவது எந்த டேட்ல வந்து ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு மந்த் அப்படின்னா அந்த மந்த் ஸ்டார்டிங்ல வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாசம் மிடில், அதாவது அந்த 15 to 20 அந்த ரேஞ்சில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ப்ரீபோன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜான்வரி அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிபிகேஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ரிசல்ட். ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் டைமா எனக்கு தெரிஞ்சு வந்து ப்ரீபோன் பண்ணியிருக்காங்க ரிசல்ட்டை. ஸோ ரிசல்ட்டுக்கான எல்லா ப்ராசஸும் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கும். நேரம் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்றது மட்டும்தான் வந்து வேலையா இருக்கும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து TNPSC சைட்ல இருந்து ப்ரீபோன் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லா ப்ராசஸும் முடிஞ்ச ஒரே காரணத்தினாலதான் வந்து ப்ரீபோன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அக்டோபர் மந்த் லாஸ்ட்ல, அதாவது 20க்கு மேல வந்து நம்ம ரிசல்ட் வந்து வராது. ஓகேவா? கண்டிப்பா 20க்கு மேல வந்து ரொம்ப இழுத்துட்டு போக மாட்டாங்க. ஸோ 20க்கு முன்னாடியே வந்துடும். அந்த 15 to 20 அந்த அக்டோபர் மிடில் வந்து ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஓகேவா? ஸோ குரூப் 4 பத்தின அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு வந்து நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? Thank you.